நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் டிஸ்க்ளைமரை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் நிறைய முக்கியமான பங்குகளுடைய தகவல் இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய முக்கியமான பங்குகளுடைய ரிசல்ட் வந்திருக்கு, அதையும் நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம நண்பர்கள் கேட்ட நிறைய ஸ்டாக், ஒரு பத்து ஸ்டாக், நிறைய ஸ்டாக் இருக்குது. ஒரு பத்து ஸ்டாக்கோடைய நம்ம ப டெக்னிக்கலை மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ரொம்ப முக்கியமான வீடியோ, வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டென் டேஸாக இந்த வருஷம் பிறந்ததுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு மோசமான வருஷமாக இருக்குது நமக்கு. ஏன்னா மார்க்கெட்டு கண்டினியூவாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரு, கடுமையான ஒரு செல்லிங். இன்றைக்கி நிஃப்டி வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பத்தோரு பாயிண்ட்டு கடுமையான ஒரு செல்லிங்கு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டு செல்லிங் ப்ரெஷர்லேருந்து பார்த்திங்கன்னா வெளியே வரவே இல்லை. எந்த ஒரு ரிவர்ஸிலும் வந்து காமிக்கலை எந்த ஸ்டாக்குமே. எல்லாம் கண்டினியூவாக வந்து பார்த்திங்கன்னா போயிட்டே இருக்குது. சப்போர்ட்டுக்கு மேலே சப்போர்ட்டு உடச்சி கீழே போயிட்டே இருக்குது. இந்த மாதிரிக்கே போனால் நம்மளால் யாராலுமே ஆவரேஜ் பண்ண முடியாது. ஏன்னா லாரியில் தான் வந்து பணத்தை கொட்டணும் போல இருக்குது ஸ்டாக் மார்க்கெட்டில். அந்த மாதிரிக்கு ஸ்டாக் ஒவ்வொரு ஸ்டாக்கும் கீழே போயிட்டே இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. காசு இருந்தால் ஆவரேஜ் பண்ணுங்கள், இல்லைன்னா பேசாமல் க்ளோஸ் பண்ணிவிட்டு வேடிக்கை மட்டும் தான் பார்க்க முடியும். அதனால் யாரும் லாஸ்ட்டில் வந்து விற்க வேணாம். நல்ல ஸ்டாக்காக இருந்தால் ஹோல்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ரீபவுண்ட் ஆகும். ஸ்டாக் மார்க்கெட் வந்து என்பது வந்து பார்த்திங்கன்னா லாங் டேர்முக்கு உள்ளது. ரொம்ப பொறுமையாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள், பொறுமையாக இருங்க. எதுவும் பயந்துக்கிட்டு போய் இந்த லாஸ்ட்லேயே மட்டும் எந்த ஒரு ஸ்டாக்கையும் விற்றுறாதீங்க. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிஃப்டி வந்து இரநூத்தி நாற்பத்தொரு பாயிண்ட்டு, நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டி எல்லாமே இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அடி. பேங்க் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா Nifty mid cap, mid Nifty small cap எல்லாமே நல்ல ஒரு செல்லிங் தான். ஆட்டோ இண்டெக்ஸ் செல்லிங்கு, எஃப்எம்சிஜி நல்ல ஒரு செல்லிங்கு, ஐடி நல்ல லை ஐடி மட்டும் கொஞ்சம் தப்பிச்சிச்சு, ஃப்ளாட்டாக இருக்குது. அது முக்கியமான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா இந்த லார்ஜ் கேப்பு, ஹெச்சிசிஎல், இன்ஃபோசிஸ் இந்த மாதிரி கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா குறையலை. பார்த்தீங்கன்னா மிட் கேப்பு நம்ம டிஸ்கஸ் பண்ண வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண ஸ்டாக் எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூ ஜெயின் எல்லாம் நல்லா மரண அடி, ரிசல்ட் சரியில்லைன்னு சொல்லிட்டு அடி அடின்னு அடிச்சு கீழே இறக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா BEL க்கு முக்கியமான ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. ஒரு நல்ல ஒரு ஆர்டரு, டிஃபென்ஸ் செக்டாரில் உள்ள கம்பெனி இது, எல்லாருக்குமே தெரியும். கண்டினியூவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனிக்கு ஆர்டர் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு அறநூற்றி பத்து கோடிக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு. இது ஒரு பாசிட்டிவ் நியூஸ் BEL க்கு. அடுத்தது ஒரு கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரீசெண்டாக இந்த ஸ்டாக்கை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பிஆர் கோயல்னு சொல்லிட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் புக் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தேழு கோடி ஆர்டர் புக் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா மலையிலேருந்து சரிச்சு விட்ட மாதிரி தான் கீழே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த மாதிரிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மைக்ரோ கேப் இந்த மாதிரி ஸ்டாக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஸ்மால் கேப் இண்டெக்ஸே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வீக்காக இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி டிஸ்கஸ் பண்ணுற ஸ்டாக்கு ஜாக்லின் ப்ரிப்பேர். இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூ ஆர்டர் கிடச்சிக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் ஸ்டாக் வந்து பாருங்கள் இன்றைக்கி நாலரை பர்சன்ட் ரொம்ப லோவில் தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி லோவெல்லாம் உடச்சி கீழே போயிட்டு இருக்குது இந்த ஸ்டாக்கு. ஒரு ஒம்பது கோடிக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆர்டர் கிடச்சிருக்கு. டூ இயர் அக்ரிமெண்ட்டுக்கு ஒன்று கிடச்சிருக்கு கோண்டா இந்தியா பவரோட. இந்த ஸ்டாக்குக்கு நிறைய ஆர்டர் கிடைக்கிது. ஆனால் எந்த ஒரு ரிஃபெக்ட்டுமே ஆகலை இந்த ஸ்டாக்கில். மூணு ஆர்டர் கிடச்சிருக்கு இன்றைக்கி மட்டுமே. அடுத்தது ஒரு ஆர்டர் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர் வந்து fleet programme agreement I R M energy லிமிடெடோட ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. நல்லா நிறைய ஆர்டர் கிடைக்கிது. ஆனால் ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டவுனில் தான் இருக்குது. இந்த ஸ்டாக்கோட சார்ட்டை பார்க்குறோம். ஜாக்லின் ப்ரிப்பேர் பாருங்கள், முக்கியமான சப்போர்ட்லாம் உடச்சி கீழே கீழே தான் போயிட்டுருக்கு. முக்கியமான ஒரு சப்போர்ட்டில் தான் இந்த ஸ்டாக் இப்போ ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி என்ன பேட்டர்ன் தெரியல. அது பார்க்கல ஹெட் அண்ட் ஷோல்டர் மாதிரி தெரியலை, ஏன்னா அந்த அளவுக்கு மறைக்க இல்லை. பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது அடுத்தோடைய சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது. இந்த ஸ்டாக்கு பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறம் நிஃப்டியை பார்க்கலாம். நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா இது வீக்லி சார்ட்டுங்க. நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் ஆயிருக்கு. நான் எப்போவுமே சொல்கிறது தான், ஒரு ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா அந்த ட்ரெண்ட் லைன் எங்கே ஆரம்பிக்குதோ அங்கே தான் வரும்னு சொல்லிட்டு நிஃப்டியோடைய அடுத்த சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆகஸ்ட்டோட சப்போர்ட் தான் நிஃப்டியோடைய அடுத்த சப்போர்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி பேங்க் இன்றைக்கி எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கணும் பார்க்கலாம். நிறையா வந்து லார்ஜ் கேப் எல்லாமே நல்ல ஒரு டவுனில் இருக்குங்க. அனலைஸ் பண்ணி பாருங்கள். நேற்றோட ஒரு அஞ்சு லார்ஜ் கேப் நம்ம பார்த்துருக்கோம். நீங்கள் அனலைஸ் பண்ணுங்க, கண்டினியூ இறங்கிட்டே இருக்குது. முக்கியமான ஒரு சப்போர்ட்டை தான் வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி பேங்க் வந்து உடச்சி இன்றைக்கி கீழே வச்சிருக்காங்க க்ளோசிங்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஹெச்டிஎஃப்சி பேங்கு, ஐசிஐசிஐ பேங்க்லாம் இன்றைக்கி என்ன நிலமையில இருக்குன்னு தெரியல, பார்க்கலாம். ஹெச்டிஎஃப்சி பேங்க் நல்ல ஒரு செல்லிங்கு. நான் கூட சொல்லியிருந்தேன் ஒரு கேப் ஃபில்லிங் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கேப் ஃபில் பண்ணிருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ஸ்டாக்கு இங்கே ஒரு கேப் ஃபில்லிங் இருக்குது பார்த்தீங்களா. இந்த கேப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணி தான் அங்கேருந்து நீங்கள் ஒரு பவுன்ஸ் பேக்காக இருக்குது. அப்படியே டபுள் டாப் வந்து பார்த்தீங்கன்னா கீழே பிரேக் அவுட் பண்ணியிருக்கு இந்த ஸ்டாக்கு. ஃபர்தராக இறங்குறது கூட சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஐசிஐசிஐ பேங்கு ஐசிஐசிஐ பேங்கும் நல்ல செல்லிங் ப்ரெஷர் தான், இதை பார்த்தா தெரியும். ஐசிஐசிஐ பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல இன்றைக்கி அருமையான ஒரு செல்லிங் ப்ரெஷர் தான் இன்றைக்கும். ஸ்மால் கேப்பு மிட் கேப்லாம் இன்றைக்கி என்ன நிலமைன்னு பார்க்கலாம். ஸ்மால் கேப்லாம் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் பண்ணிருச்சு நேற்று. இன்றைக்கி என்ன நிலமைன்னு பார்க்கலாம். அங்கே அப்புறம் நல்ல ஒரு செல்லிங் ட்ரெண்டில் என்ன பிரேக் அவுட் பண்ணி நல்ல ஒரு செல்லிங்லாம் இருக்குது. அடுத்த சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிட் ஸ்மால் கேப்புக்கு இதுதான், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மேவோட சப்போர்ட் தான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டியோடைய மிட் கேப்பு மிட் கேப் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்லா அதுவும் நல்ல ஒரு செல்லிங்கு. அடுத்த சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது. மிகப்பெரிய ஒரு செல்லிங்கு மிட் கேப்பு ஸ்மால் கேப்லாம் இன்றைக்கி. அதுக்கப்புறம் நிறைய கம்பெனியோட ரிசல்ட் வந்துருக்குங்க, நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். டன்லா பிளாட்ஃபார்மு டன்லா பிளாட்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அருமையான ஒரு பெர்ஃபார்மன்ஸுங்க. எட்டு பர்சன்ட் ஐடி செக்டார்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ். இன்றைக்கி ரிசல்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா கொடுத்துருந்தாங்க. அதனால் நூற்றி முப்பத்தொரு கோடி வந்து பார்த்தீங்கன்னா quarter on quarter year on year பார்க்கும்போது நல்ல ஒரு நெட் ப்ராஃபிட் வந்து கூடியிருக்கு, சேல்ஸும் கூடியிருக்குங்க, மார்ஜினும் கூடியிருக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா டன்னா பிளாட்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான பெர்ஃபார்மன்ஸு. கரூர் விஸ்யா பேங்கு இன்றைக்கி ரிசல்ட் வந்திருக்கு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வரல, ஸ்க்ரீனில் வரல. வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பாரா டிஃபென்ஸு நம்ம டிஸ்கஸ் பண்ணுற ஒரு ஸ்டாக்கு தான் இந்த ஸ்டாக்கு. இன்றைக்கி மூன்றரை பர்சன்டேஜ் மேலே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டவுனாக இருக்குது. ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸு ஃப்ளாட்டு, எந்த ஒரு சேஞ்சஸுமே கிடையாது. மார்ஜினும் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது, ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் கம்மியாக இருக்குது, நெட் ப்ராஃபிட்டும் கம்மியாக இருக்குது. ஸ்டாக்கு ஃபர்தராக கீழே இறங்குறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது பாரா டிஃபென்ஸு. சிப்லா சிப்லா வந்து பார்த்தீங்கன்னா அடி அடின்னு அடித்து இறக்கிக்கிட்டு இருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் சரியில்லை, நல்ல ஒரு டவுன் சிப்லா. இதை பார்த்து தெரியும் இன்றைக்கி ஃபோர் பர்சன்டேஜ் மேலே. சிப்லாவோட ரிசல்ட்டு பாருங்க. டிசம்பர் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் கம்மியாக இருக்குது, ஒரு ஐநூறு கோடிக்கு மேலே சேல்ஸ் கம்மியாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் பாருங்கள், அதுக்கு முன்னால் ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேலே நல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா குவார்டர் அண்ட் குவார்டர் தான் இருக்குது. இயர் ஆன் இயருமே ரொம்ப கம்மியாக இருக்குது சிப்லா. சிப்லா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரீசெண்டாக டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் சிப்லாவை பற்றி.
நேற்றோட ப்ளூ ப்ளூ சிப் ஸ்டாக்னு சொல்லிட்டு அஞ்சு ஸ்டாக்கு போட்டுருந்தோம்ல, அதில் இந்த சிப்லாவும் இருக்குது. இங்கே பாருங்கள், முக்கியமான ஒரு சப்போர்ட்டு வீக்லி சார்ட்டு இங்கே பாருங்கள். கரெக்டாகிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய மேவோடைய சப்போர்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் இருக்குது. இதை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா அடுத்த சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபரோட சப்போர்ட்டு சிப்லாவுக்கு. வெயிட் பண்ணி பொறுமையாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள் எந்த ஒரு ஸ்டாக் இருந்தாலும். அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிற ஸ்டாக்கு ஐடி செக்டாரில். ஐடி செக்டாரில் வந்து பார்த்தீங்கன்னா COFORAGE. COFORAGE வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிட் கேப்புன்னு சொல்லலாம். இன்றைக்கி வந்து ரிசல்ட் வந்திருக்கு. சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே கூடியிருக்குங்க. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக தான் இருக்குது, பெருசாக ஒன்றும் இல்லை. மார்ஜினும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நெட் ப்ராஃபிட்டும் இன்றைக்கி கம்மியாக இருக்குது. ஆனால் சேல்ஸ் மட்டும் நல்லா கூடியிருக்கு. ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டரை percentage. COFORAGE. Sen technology, sensor technology sorry sensor technology இது வந்து ஒரு மிட் கேப் ஸ்டாக்குன்னு சொல்லலாம். இந்த ஸ்டாக் இன்றைக்கி ரெண்டரை பர்சன்டேஜ் டவுனாக இருக்குது. இந்த ஸ்டாக்கோடைய ரிசல்ட்டு பாருங்கள். சேல்ஸ் வந்து ஃப்ளாட்டாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கோடி கூடவே பண்ணியிருக்காங்க. ஆப்ரேட்டிங் மார்ஜின் நல்லாவே இருக்குங்க. நெட் ப்ராஃபிட் வந்து பாருங்கள் இரநூறு கோடி, இதுவும் நல்லா பதினெட்டு கோடிக்கு மேலே கூடியிருக்கு. பரவாயில்ல, ரிசல்ட் ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா தான் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற ஸ்டாக்கு ப்ரீமியர் எனர்ஜி. இது வந்து பார்த்தீங்கன்னா சோலார் பேனல் தயாரிக்கிற ஒரு கம்பெனி, எல்லாருக்குமே தெரியும். சோலார் செல்லு ஒரு ரீசெண்டாக ஐபிஓ வந்தது. நிறைய நண்பர்கள் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க இந்த ஸ்டாக்கை பற்றி. இந்த ஸ்டாக்கோடைய ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. சேல்ஸ் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே கூட்டியிருக்காங்க. மார்ஜின் வந்து ஃப்ளாட்டு தான். நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது கோடிக்கு மேலே கூடியிருக்கு, நல்லாவே கொடுத்துருக்காங்க நெட் ப்ராஃபிட்டு. ஆனால் ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லை, ஏழு பர்சன்டேஜ் டவுன். நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டில் தான் அந்த ஸ்டாக் இருக்குது. முக்கியமான காரணம் இந்த தாரிஃபு, அமெரிக்கா பிரச்சனை நிறையா இருக்குங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்குக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக செல்லிங்கு. இதோட சார்ட்டை பாருங்கள், பாருங்கள் கண்டினியூவாக செல்லிங் தான் பாருங்கள். இதுக்கு மேலே எங்கே போகணும்னு தெரியல, நல்ல ஒரு டவுனில் தான் இருக்குது இந்த ஸ்டாக்கு. அதனால் எப்போவுமே கவனமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம டெய்லி டிஸ்கஸ் பண்ணுற ஒரு பத்து ஸ்டாக்கோட டெக்னிக்கல் பார்க்கலாம். ஏன்னா கண்டினியூ அது இறங்கிட்டே இருக்குது. நிறைய நண்பர்கள் டெலிகிராம் உங்களை கேட்டிருந்தீங்க, அதனால தான் நம்ம இதை வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்திர பிரசாத் ஹாஸ்பிட்டலு நான் ஆல்ரெடி நிறையா டைம் சொல்லியிருந்தேன் இந்த ஸ்டாக்கை பற்றி. நம்ம நண்பர்கள் டெலிகிராம் குரூப் நம்ம ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். இந்த ட்ரெண்ட் லைனை எங்கே பிரேக் அவுட் பண்ணிச்சோ அதே ட்ரெண்ட் லைனுக்கு மறுபடியும் இந்த ஸ்டாக்கு வரும்னு சொல்லியிருந்தேன். அங்கே தான் வந்துட்டு இருக்கு இந்த ஸ்டாக்கு. எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஆர்எஸ் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பல்காக இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். யாராச்சும் இங்கே பார்த்தீங்கன்னா பல்காக இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா என்ன இருக்கும் பாருங்கள் நிலமை. அதனால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதே மாதிரிக்கே டெக்னிக்கல் கற்றுக்கிட்டு ஒரு சப்போர்ட்டில் வாங்க பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நமக்கு தெரிஞ்ச சப்போர்ட்டில் வாங்கலாம். அதனால தான் சொல்ல வரேன். ரொம்ப நம்ம வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஸ்டாக்கோடைய லோ வந்து நம்மளால் யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. அதே மாதிரி ஹை நம்ம யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. மினிமம் ஒரு twenty percent thirty percent all time ஹைலேருந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் டவுனில் இருக்கும்போது நம்ம வந்து பை பண்ணால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் உடைய லாஸ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கம்மி பண்ண முடியும். அதனால தான் சொல்ல வரேன். அடுத்தது நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா ஆனந்த் ராஜ் டேட்டா சென்டர் உள்ள ஸ்டாக் இது. ரியல் எஸ்டேட்லேயும் இருக்காங்க. இன்றைக்கி சரியான அடி இந்த ஸ்டாக்கு, நெருக்கி ஒரு ஏழு பர்சன்டேஜ் மேலே இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து ரீச் ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. அடுத்த சப்போர்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மேவோட சப்போர்ட்டு. பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். இந்த சப்போர்ட்டில் ரிவர்ஸ் ஆகுதா இல்லை அந்த சப்போர்ட்டை உடச்சி கீழே வருதான்னு எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள மார்க்கெட்டு பேர் மார்க்கெட்டில் கண்டிப்பாக அந்த ஸ்டாக்கெல்லாம் வந்து கீழே தான் வரது சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால் கவனமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம நண்பர்கள் கேட்ட ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா பாலு போர்ச்.
இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு சப்போர்ட்டை வந்து இங்கே இன்றைக்கி டச் ஆயிருக்கு. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இந்த ஸ்டாக்கை பற்றி நிறைய டைம் சொல்லியிருந்தேன். டபுள் டாப் வந்து பிரேக் அவுட் பண்ணியிருக்கு இந்த ஸ்டாக்கு. வீக்லி சார்ட்டில் கொஞ்சம் கவனமாக இருங்க. டபுள் டாப் இங்கே ஆல்ரெடி டபுள் டாப்பு, இதையும் பார்க்கும்போது ஒரு டபுள் டாப் மாதிரி தெரியுது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த சப்போர்ட்டை உடச்சுன்னா நீ ஆல் டைம் லோ தான் இந்த ஸ்டாக்குக்கு சப்போர்ட் இருக்குது. அதனால் பாருங்கள் இந்த சப்போர்ட்டில் ரிவர்ஸ் வருதா இல்லையான்னு. அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா TRANSRAIL. TRANSRAIL வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்கள் நிறைய நண்பர்கள் கேட்டிருக்கீங்க இந்த ஸ்டாக்கை பற்றி, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஸ்டாக்கு தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் லோ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டச் ஆயிடுச்சு இன்றைக்கி. அடுத்த சப்போர்ட்டும் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரலோட சப்போர்ட்டு தான். இந்த ரெண்டாவது கிரீன் லைன் தான் அடுத்த சப்போர்ட் இதுக்கு ஒர்க் அவுட் ஆகும். நம்ம அடுத்தது பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிஎல். பிஜிஎல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், வாஷிங் மிஷினு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஏசி இந்த மாதிரி மேனுஃபேக்சரிங் பண்ணுற ஒரு கம்பெனி. இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேனலுக்குள்ளே ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி அந்த சேனலை பிரேக் அவுட் பண்ணி கீழே வந்துட்டு இருக்காங்க. இதோடைய ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆகஸ்டோடைய ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. அடுத்த சப்போர்ட்டு பார்க்க போனீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலையோட சப்போர்ட்டு. இதை பிரேக் அவுட் பண்ணுதா இல்லை இங்கேருந்து ரிவர்ஸ் ஆதான்னு பொறுமையாக வந்து பார்த்துட்டு நீங்கள் யோசனை பண்ணி நல்ல ஒரு அட்வைஸை கேட்டு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க நல்ல ஒரு செபி ரிஜிஸ்டர் அட்வைஸை கேட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா NSDL. ரீசெண்டாக வந்த ஒரு ஐபிஓ வந்த ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் கேட்ட ஸ்டாக்கு தான், எல்லாருக்குமே தெரியும். இந்த சப்போர்ட்டுக்கிட்ட ஆல்ரெடி இங்கே வந்துட்டு ஒரு பவுன்ஸ் பேக் ஆனிச்சு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்த சப்போர்ட்டை ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு ரெசிடென்ஸை ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் கீழே வந்து பிரேக் அவுட் பண்ணிடுச்சு. இந்த சப்போர்ட் அடுத்த சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆகஸ்ட்டுடைய சப்போர்ட்டு தான் இந்த அடுத்த சப்போர்ட் இந்த ஸ்டாக்குக்கு. அதனால் பொறுமையாக இருங்க. இப்போ இன்டர்மீடியட்டில் வந்து யாரும் வாங்கி மாட்டிக்கிறாதீங்க. அதனால் பொறுமையாக வெயிட் பண்ணிடுங்க. மார்க்கெட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிவர்சல் தெரியவே இல்லை. அடுத்தது நம்ம நண்பர்கள் கேட்ட ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா என்வரா இன்ஃப்ரா இன்ஜினியரிங். இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் டைம் லோ வந்து பிரேக் அவுட் பண்ணி கீழே வந்துட்டு இருக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஐபிஓ வந்த ஸ்டாக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த சப்போர்ட் எங்கேன்னு தெரியாது. அதனால் ரிவர்ஸ் வர வரைக்கும் நீங்கள் யாரும் ஆவரேஜ் பண்ண வேண்டாம். பொறுமையாக வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு எடுங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா CDSL. CDSL பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நாளாகவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இந்த பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வரைஞ்சது கிடையாது. ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நம்ம சொல்லியிருந்தோம். இந்த ஸ்டாக்கு மேலே இங்கேயும் டச் ஆகுது, இங்கேயும் டச் ஆகுது, மேலே பிரேக் அவுட் பண்ணால் ஃபர்தராக மேலே போகும், கீழே பிரேக் அவுட் பண்ணால் ஃபர்தராக கீழே வரும்னு சொல்லியிருந்தேன். அது முக்கியமான ஒரு ட்ரெண்ட் லைனை வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் பண்ணி இப்போ இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் லைன் எங்கே ஆரம்பிச்சோ அதை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு. இந்த முக்கியமான சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட முக்கியமான சப்போர்ட்டு. ஆமாம், இன்றைக்கி வந்து இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பியரிஷ் கேண்டில் தான் பதிவாயிருக்கு. அதனால் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஐஆர்டிஏ. இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நான் நண்பர்கள் கேட்ட ஸ்டாக்கு தான்.
ஐஆர்டிஐ இந்தியன் ரினியூவபிள் எனர்ஜி இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் ஒரு முக்கியமான ஒரு சப்போர்ட்டில் தான் இந்த ஸ்டாக்கு இன்றைக்கி வச்சுருக்காங்க. நல்ல ஒரு பியரிஷ் கேண்டிலுங்க. இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரொம்ப நிறையா டைம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இந்த ட்ரெண்ட் லைனில் பிரேக் அவுட் பண்ணாத வரைக்கும் ஃபர்தர் மூவ் கிடையாது, ஃபர்தர் ஃபர்தர் அப் அப் ட்ரெண்ட் கிடையாது. நான் நிறைய டைம் சொல்லிட்டேன். இந்த ட்ரெண்ட் லைன் வந்து பார்த்தீங்கன்னா டச் பண்ணியிருக்கு. இனிமேல் இங்கேருந்து இந்த முக்கியமான சப்போர்ட் வந்து பவுன்ஸ் பேக் ஆகி ஒரு வேளை இங்கே இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா ஃபர்தராக போகும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இந்த சப்போர்ட்டை பிரேக் அவுட் பண்ணி அடுத்த சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியோடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பருடைய சப்போர்ட் தான் அடுத்த சப்போர்ட்டு. அதனால் வெயிட் பண்ணி பாருங்கள், இந்த சப்போர்ட்டை பிரேக் அவுட் பண்ணுதா இல்லை ரிவர்ஸ் ஆகுதான்ட்டு. நம்ம பத்தாவது பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா GENUSPOWER. இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் குவார்ட்டர் அருமையான ரிசல்ட்டு. இன்னும் டிசம்பர் குவார்ட்டர் ரிசல்ட் இன்னும் வரல. இந்த ஸ்டாக்கு பார்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் டாப் மார்க்கே தெரியுது. ஒரு முக்கியமான சப்போர்ட்டை உடச்சிட்டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சோட சப்போர்ட்டு தான் இந்த ஸ்டாக் வந்துகிட்டு இருக்கு. சப்போஸ் இந்த சப்போர்ட்டை உடைச்சாலுமே சிவியராக கீழே வரதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால் ரொம்ப பொறுமையாக யோசனை பண்ணி எந்த ஒரு ஸ்டாக்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஆகிறது கவனமாக என்ட்ரி ஆகுங்க. ஏன்னா ஸ்டாக் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா ஸ்டாக்குமே அடுத்தடுத்த சப்போர்ட் வந்து பிரேக் அவுட் பண்ணி கீழே வந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் சொல்ல வரேன். இந்த வீடியோவில் நிறைய முக்கியமான தகவல் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஸ்டாக்கோட டெக்னிக்கல் பார்த்துருக்கோங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷனல் பர்பஸுக்காண்டி தான். இது என்னோட நாலேஜ் தான் நான் ஷேர் பண்ணேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் நான் ஷேர் பண்ணேன். நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நீங்கள் எந்த ஒரு ஸ்டாக்கை வாங்குறதாலும் விற்கிறதாலும் நல்ல ஒரு செபி ரிஜிஸ்டரை கேட்டு முடிவு பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே. இன்னொரு அருமையான வீடியோ நம்ம சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.